دم وغیرہ ഇവിടെ മനസ്സിലുണ്ട് മന്ത്രകാല വഴിയുമായി ബന്ധപ്പെട്ട ഒരു കാര്യം പറഞ്ഞപ്പോൾ ഒരു മട്ടോമാ സഭാ വിശ്വാസിയായ അഭിമാനിയും അതിലേറെ സന്തോഷവും തോന്നിയത് നിങ്ങളുമായി ഞാൻ പങ്കുവെക്കുകയാണ് പരിശുദ്ധ അസ് ബാബായുടെ കബലിലേക്ക് കടന്നു വന്ന നിങ്ങളോട് ஒன்று காரியங்கள் பவனங்களிலே அப்போ நம்மிக்க ஒரு வசம் கூடி நம்ம கடந்ததும் அது எத்தையெற்ற அனுபவங்கள் நம்ம ஜீவிதத்தில் சங்கடங்களும் சந்தோஷம் நஷ்டவும் ஒற்றப்படலும் பரிகாசம் ചേർത്ത് നിർത്തലും അപകടമൊഴിയും അങ്ങനെ എന്തെല്ലാം നമ്മുടെ ജീവിതത്തിലൂടെ നടന്നതും കഴിഞ്ഞതെല്ലാം ഓർമ്മകളാണ് തിരിച്ചേരുകൾ പാഠങ്ങളാണ് മുന്നോട്ട് ജീവിക്കാൻ എവിടെയാണോ കോറ്റത് അവിടെ നിന്ന് ജയിക്കാൻ ശ്രമിക്കാം എവിടെയാണോ കഴിഞ്ഞത് അവിടെ നിന്ന് ചിരിക്കാൻ ശ്രമിക്കാം എപ്പോഴാണോ നമ്മൾ മറ്റുള്ളവർക്ക് ഭാരമായി തീരുന്നത് അവിടെ നിന്ന് മൗനമായി ആരാണോ നമ്മെ പരിഹസിച്ചത് അവരുടെ മുൻപിൽ തലയുർത്തി പിടിച്ച്

அபகோ அவரை அகற்றி நிறுத்த நமக்கு ஆகும் வெளிச்சம் வேண்டது ஒத்தக்காகும் போலான கூட்டு வேண்டது ஆதிக்கும் போன அது கித்தல் ஆசம் இருந்தும் விலை இல்லாத ஒத்தாள் சமம் ஒரு சமது ஆளுக்காள் விசிஷ்டு அது நல்கு நன்மை மாதம் விதையும் சரி வழிநடத்த மனசில் பிரதீஷ்ட நஷ்டப்படாத ஆத்மா கூட கூடியால் மதி விஜயம் நம்ம ஜனிச்சு வீழும்போது நமக்கு மரிசு போகும்போது நமக்கு பேருந்து அது ஜீவிகா சம்பவிக்கணும் இப்போ உள்ளது எங்களை மெச்சப்படுத்தாம் என்ன சிந்திக்கிறது மட்டும் வீழ்த்தியும் தோல்பிச்சும் தீட்டங்கள் மாற்றம் உத்கஷ்டங்களை அடையாளங்களாக காணுமே ஒப்படையே முன்னோட்டு நோக்கி நோக்கி இவராய் மதி புறோட்டு நோக்கணும் தாபாய் உள்ள அவசர வஞ்சி உள்ளவர்களுக்கு உறப்பதான இப்போ சமாதானம் சர்ச்சி காலமாக நீதிவிதங்கள் போல சமாதானத்தும் எந்த சமாதானம் சமாதானம் தந்தே போயுமா நம்மளுக்கு புண்ணியசாலத்தை எத்தான் அடுத்த வர்ஷம் இவ்விக்க அல்வாங்க நபேசி வேணாம் இவ்வளோ பிடிந்து போக அதுவ நம்புரன் இடவெட்டே எல்லாம் பிரார்த்துக்கொண்டு பெருநாள் எல்லா நன்மட்டை எல்லாம் எல்லாரையும்